குரு அவசரமாக ஓடி வந்து, கிஷோர் சார் வாங்க நாம சாப்பிடலாம். கிஷோர் குருவின் பிடியில், ஆதி ப்ளீஸ் நான் சொன்னதை யோசி. குரு கிஷோரை தரதரவென்று இழுத்து கொண்டு சென்றான். ஆதி ஆதிராவிடம் என்ன சொன்னான்? ஆதிரா ஒன்னும் இல்லை. ஆதி சொல்லுடி. ஆதிரா உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு அவனை கல்யாணம் செய்துக்க சொன்னான். ஆதி அவள் கழுத்தை பிடித்து நீ என்ன சொன்னே? ஆதிரா சரின்னு சொன்னேன் என்றதும் அவளை அப்படியே தூக்கினான். அந்த ஸ்டார் ஹோட்டல் ரூமுக்குள் நுழைந்தான். அவளை கட்டிலில் கிடத்தி ஆதி என்னடி சொன்ன? ஆதிரா இதோ பாருங்க, பொறுமையா இருங்க, அவனை எனக்கு சுத்தமா பிடிக்காது. அவனை விட நீங்க நூறு மடங்கு பெரிய ஆள். எனக்கு நீங்க இருக்கும்போது வேற யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்று படபடத்தாள். ஆதி உனக்கு தண்டனை கிடைக்காமல் ரொம்ப குளிர் விட்டு போச்சு. அவனுடைய உடைகளை கழற்றினான். ஆதிரா ஏங்க ப்ளீஸ் நான் சொல்றதை நம்புங்க, இது வேண்டாம், கோபப்படாதீங்க என்றவளை வாய் பேச முடியாமல் முத்தமிட்டு கட்டில் போராட்டத்தை ஆரம்பித்தான். கோபம் ஒரு சாக்குதானே தவிர அவளை தொட பல நாட்களாக ஏங்கிக் கொண்டிருந்தவன் இன்று அவன் காம பசியை தீர்த்து கொண்டான். ஆதிரா என்னை இப்படி சந்தேகப்பட்டீங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆதி அவளை நெருங்கி அணைத்து எப்படி உன்னை நான் சந்தேகப்பட்டேன்? ஆதிரா என்னை விடுங்க, நீங்க என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க. ஆதி கிட்டத்தட்ட உன்னை தொட்டு மாச கணக்குல ஆகுது. இதோ பாரு, நான் இப்போ செய்தது உனக்கு வலிக்குதா? உன்னை பூ மாதிரி கையாண்டுகிட்டு இருக்கேன். அபாண்டமான பழி சுமத்தாதே. இப்போ சாப்பிட்டு தூங்கு. காலையில் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மியாமி கிளம்புறோம். ஆதிரா கோயிலுக்கு நான் வரமாட்டேன். ஆதி இதை பத்தி அப்புறம் பேசலாம் என்று எழுந்து கிளம்பினான். அந்த ஹோட்டலில் பார்ட்டி இன்னும் முடிந்திருக்கவில்லை. இவன் திடீரென ஆதிராவை தூக்கி கொண்டு சென்றதால் அங்கு இவனுக்காக காத்திருக்கும் கெஸ்ட் அனைவரையும் பார்த்து பேசி விடை கொடுத்து அனுப்பி மறுபடியும் ஆதிரா இருக்கும் அறைக்கு வந்தான். அவன் கொடுத்தனுப்பிய உணவை சாப்பிட்டு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். காலை ஆதிராவை புடவை கட்டி தயாராக சொல்லி ஆதி வேட்டி கட்டி அவள் முன் நின்றான். ஆதிரா அவனுடைய அழகில் மயங்கினாள். என்ன வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்க, என்னோட அழகில் மயங்கிட்டியா? ஆதிரா சட்டென்று சுயத்துக்கு வந்து அதெல்லாம் ஒண்ணுமில்லை, முதல் முதலா வேட்டி சட்டையில் பார்த்ததும் கொஞ்சம் அடையாளம் தெரியலை அதான். ஆதி சரி கிளம்பலாம். ஆதிரா எங்கே போறோம்? ஆதி கோயிலுக்கு. ஆதிரா அட போங்க, நீங்க எப்படி சாமி கடவுள்னு இருக்கீங்க, கொஞ்சமாவது பகுத்தறிவோடு இருங்க. ஆதி எல்லாம் சரி, உன்னை கடவுளை கும்பிட சொல்லலை, என்னோட கோயிலுக்கு வான்னு சொல்லறேன் என்று அவளை இழுத்து கொண்டு சென்றான். சாமி தரிசனம் முடிந்ததும் கிளம்பி ஏர்போர்ட் சென்றனர். தனி விமானத்தில் மியாமி பறந்தனர். விமானத்தில் படபடப்போடு உட்கார்ந்திருந்த ஆதிராவை ஆதி அணைத்து என்ன டென்ஷன்? ஆதிரா அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆதி எதுக்காகவும் பயப்படக்கூடாது, எப்பவும் என்னோட துணை உனக்கு இருக்கும்.
ஆதிரா அவனுக்குள் புதைத்து கொண்டு தேங்க்ஸ்ங்க. ஆதி, இது என்ன புதுசா, அதுக்கு பதிலா முத்தம் கொடுத்துடு என்று அவளின் முத்தத்தை வலுக்கட்டாயமாக வாங்கி கொண்டான். ஆதியின் மியாமி வீடு. அங்கு நிசப்தம் நிலவியது. ஆதியின் பாட்டி கையில் ஜெப மாலையுடன் ஜெபித்து கொண்டிருந்தார். ராகவனும் ராணியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு அவர்களுக்கு இருண்ட சூழ்நிலை நிலவியது. ஆதியின் சித்தப்பா எழில் மற்றும் அவருடைய மனைவி மெல்லினா இருவரும் ஆர்வமாக ஆதியை வரவேற்க காத்திருந்தனர். ஆதி ஆதிராவை அழைத்து கொண்டு வீட்டில் நுழைந்தான். ராகவன், நில்லுடா, உன்கிட்ட சொல்லி இருக்கேன் இல்ல, இவளை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்? ஆதிரா அங்கேயே அதிர்ந்து நின்றாள். ஆதி, இது என்னோட குடும்பம், நான் என்னோட மனைவி, என்னோட குடும்ப உறுப்பினரை எங்கே கூட்டிட்டு போவேன்? வேற எங்கேயாவது கூட்டிட்டு போனா அவளுக்கு அது மரியாதையா இருக்காது. ராணி, ஆதி அப்பாவை எதிர்த்து பேசாதே. ஆதி, அம்மா நீங்க அவர்கிட்ட பயப்படுற மாதிரி என்னால பயப்பட முடியாது. ராகவன், என்னடா டிராமா பண்ணிட்டு இருக்கே, முதல்ல அவளை எங்கே பிடிச்சியோ அங்கேயே விட்டுட்டு வா. ஆதி, அப்பா அவ ஒரு மனுஷி, ஏதோ பூனை நாயை பேசுற மாதிரி பேசுறீங்க. ராகவன், என்னால அவளை ஒரு மிருகமா கூட பார்க்க முடியாது. நம்ம குடும்பத்துக்குள்ளே நுழைய அவளுக்கு என்ன அருகதை இருக்கு? ஆதிராவை நெருங்கி இழுத்து போடி வெளியே. ஆதி ஆதிராவை பிடித்து அணைத்து ராகவனை உதறினான். மிஸ்டர் ராகவன், உங்க நடவடிக்கையை கவனிச்சு இருங்க. பாட்டி, ஆதி உன்னோட பொண்டாட்டிக்காக எங்களை எதிர் எதிர்க்க போறியா? ராகவன் ஆதியின் செயலில் கோபம் அதிகமாகி ஆதிராவை நெருங்கி அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். ஆதிரா உடல் நடுங்கி தடுமாறி நின்றாள். வீட்டிற்கு வந்த மருமகளுக்கு கொஞ்சமும் மனித தன்மையில்லாத வரவேற்பு கிடைத்தது. அதிர்ந்து நின்ற ஆதிராவை ஆதி அணைத்து கொண்டு அவள் கன்னத்தில் பதிந்த விரல் பதிவை பார்த்து ஆக்ரோஷமானான். அந்த கோபத்தில் ராகவன் மேல் பாய்ந்தான். அவனுடைய சட்டையை பிடித்து இழுத்து கன்னம் கன்னமாக அறைந்தான். அந்த குடும்பம் சூறாவளியை சந்தித்தது. கூச்சல் குழப்பமாக இருக்க ஆதிரா ஒதுங்கி நின்றாள். ராணி அவனை தடுக்க முடியவில்லை. பாட்டியோ நெஞ்சை பிடித்து கொண்டாள். மெல்லினா கண்ணீருடன் நின்றாள். வெறித்தனமாக ராகவன் ராகவன் மேல் பாய்ந்த ஆதியை அங்கு வேலை செய்த சிலர் விலக்கினர். பாட்டி, போதும் நிறுத்துங்க என்று கத்த மறுபடி புயலுக்கு பின் அமைதி சூழ்நிலை வந்தது. ராகவனையும் ஆதியையும் விலகி நிற்க வைத்தனர். ஆதி மறுபடியும் ஆதிராவை நெருங்கி அவள் கன்னங்களை பார்க்க ஆதிரா அவன் கையை இறுக்கி பிடித்து கொண்டாள். ஆதியின் கண்களில் வருத்தம் நிறைந்திருந்தது. ஆதி ஆதிராவை அணைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேற திரும்ப மெல்லினா ஓடி வந்து, ஆதி மருமகளை கூட்டிட்டு எங்கே போறே, வா வீட்டுக்குள்ளே வா, பிரச்சனையை அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம், உள்ளே உன்னுடைய ரூமுக்கு போ என்றார். எழில் கண்களால் ஆமோதித்தான்.
ஆதி இல்ல சித்தி, நாங்க போறோம், இனி இந்த பக்கம் வரவே மாட்டோம். மெல்லினா ஆதி உள்ளே வாடா ப்ளீஸ் என்று கண்ணீர் விட்டு கெஞ்சி அவர்களை உள்ளே அழைத்து சென்றாள். இருவரையும் அவர்கள் அறையில் இருக்க சொல்லி திரும்பினாள். மாடியில் இருந்த அவர்கள் அறையில் இருந்து வெளியே வந்த மெல்லினாவை அங்கிருந்தவர்கள் விபகாரமாக பார்த்தனர். ராணி நேராக மெல்லினா கையை பிடித்து, என்னோட மகனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அனா அனாவசியமா நீ இந்த விஷயத்தில் தலையிடாதே. மெல்லினா மெல்லினா ஏன் தலையிடக்கூடாது? நானும் இந்த வீட்டில் ஒருத்திதான். உங்களுக்கு இருக்கும் எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. ராணி ஆனா என்னோட மகன் மேல் உனக்கு என்ன உரிமை இருக்கு? தாய்ப்பாசம் பொங்குதோ? நம்ம டீல் என்னன்னு நினைவு இருக்குல்ல? மெல்லின் மெல்லினா இருக்கு இருக்கு இருக்கு. என்னை மன்னிச்சிடுங்க என்று கண்ணீருடன் அவள் அறையை நோக்கி ஓடினாள். எழில் தன்னுடைய கையாலாகாத தனத்தை நினைத்து வருந்தி மெல்லினாவுடன் அறைக்குள் நுழைந்தான். மாடியில் ஆதியின் அணைப்பில் ஆதிரா நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஆதிரா நான் பயந்த மாதிரியே ஆயிடுச்சு. எனக்கு உறவுகள் எல்லாம் இருக்கக்கூடாதுங்க, அதுதான் விதி. நீங்களும் எனக்கு இல்லாம போயிட்டா அப்புறம் அந்த கடவுளுக்கு என்கிட்ட பிடுங்க எதுவும் இல்லை. ஆதி இல்லை ஆதிரா, உனக்கு எல்லோரும் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கோபமா இருக்காங்க, சரியாகிடும். உனக்கு எல்லா உறவும் இருக்கும். ஆதிரா ஹ ஹ ஹ சிரித்தாளே தவிர கண்களில் நீர் வழிந்தது. எனக்கு இப்போ எத்தனை வயசாகுது தெரியுமா? இருபத்தொன்னு. இதுவரை எந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு சொல்லுங்க? ஆதி நான் இருக்கேன், எல்லாத்தையும் நடத்தி காட்டுவேன். இனி நீ சந்தோஷமா இருப்பே. ஆதிரா ம் எனக்கு தூக்கம் வருது, தூங்கட்டுமா? ஆதி அவளை மார்பில் அணைத்து கொண்டு குளிச்சிட்டு வந்து தூங்கு, அதுக்குள்ளே நான் உனக்கு சாப்பிட ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி அவள் நெற்றியில் முத்தமிட்டு வெளியே சென்றான். ஆதி கம்பீரமாக அந்த வீட்டில் நடுவில் அமர்ந்தான். பார்க்க வேட்டையாட துடிக்கும் சிங்கம் போல இருந்தான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னோட மனைவி இங்கே இருக்கக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு சில விஷயங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ராகவன், ராணி, பாட்டி மூவரும் உள்ளுக்குள் நடுங்கினர். ஆதி தொடர்ந்தான். இந்த வீடு தாத்தாவோட சொந்த சம்பாத்தியம். ஆதிராவை நான் கல்யாணம் செய்துகிட்டது பரிசாக என் பெயரில் மாற்றி எழுதி வச்சிட்டார். எனக்கு தாத்தா கொடுத்த சொத்து இது. இதில் யார் இருக்கணும்னு நான் சொல்லணும். தாத்தாவோட கடைசி ஆசை இந்த வீட்டில் நாம எல்லோரும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். அதுக்காக நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன். ராகவன் ராகவன் பெத்த அம்மா அப்பாவை வீட்டை விட்டு துரத்த போறே. சபாஸ், உனக்கு நல்லா தூபம் போட்டு அனுப்பியிருக்கா. ஆதி மறுபடியும் சொல்லுறேன், ஆதிராவை பத்தி யாரும் தப்பா பேசக்கூடாது.
சிறிது நேர அமைதிக்கு பிறகு கம்பெனி சார் அண்ணனுக்கு ஐம்பது சதவிகிதமும் எனக்கு ஐம்பது சதவிகிதமும் எழுதி வச்சிருக்கார். இதிலும் அவருக்கு ஒரு வேண்டுதல் இருந்தது. தன்னுடைய குழந்தைகளான ராகவனும் எழிலும் எங்களுடைய விருப்பத்தின் பெயரில் ஆளுக்கு பத்து சதவிகிதம் பங்கு பெற்றுக்கொள்வார்கள். ஆதி, நீங்க செய்யற தப்பால சித்தப்பாவுக்கு இந்த நிலை. உங்க ரெண்டு பேருக்கும் எந்த சொத்தும் தாத்தா கொடுக்கலை. உங்க வாரிசான எங்களை நம்பி கொடுத்துட்டு போயிருக்கார். மேலும் நீங்க தனிப்பட்ட முறையில் தவறுகள் செய்துட்டு சட்டத்தின் தண்டனைக்கு பயந்துட்டு என்னை பிடிக்காத திருமணத்தில் நீங்க இணைக்க முடியாது. நான் அதுக்கு இணங்க மாட்டேன். எல்லா சார் எல்லாத்தையும் என்னோட மனைவி ஆதிரா மேலே எழுதி வச்சிட்டா அவ விருப்பப்பட்டாதான் உங்களுக்கு மாத செலவுக்கு பணம் கிடைக்கும். எப்படி வசதி? மனைவி என்ற வார்த்தையை அழுத்தமாக சொன்னான். ராணி, ஆதி உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு இப்படி எங்களை சிக்க விடக்கூடாது. ராகவன், சூப்பர், நல்லா பிளாக்மெயில் பண்ணுடா. பாட்டி, இதோ பாரு, என்னோட வாழ்நாளுக்கு வேண்டிய எல்லாம் செய்து வச்சிட்டு தான் அவர் படுத்துட்டு இருக்காரு. அதனால என்னை மிரட்ட பார்க்காதே. ஆதி, இப்படி உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்த தாத்தாவின் முடிவுகளை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? பாட்டி, அவளையும் பிடிக்கலை, அவ பேரையும் பிடிக்கலை. ஆதி, ஆனா அவ உங்களோட போட்டி போட வரலை, என்னோட மனைவியா வாழ வந்திருக்கா. பாட்டி, என்னோட வயசென்ன, உங்களோட வயசென்ன? என்னோட அவ போட்டி போட முடியுமா? உன்னோட மனைவியை நீ முடிவெடுக்க முடியாது, நாங்க பார்த்து சொல்லணும். ஆதி, இது நானா எடுத்த முடிவில்லை, தாத்தா எடுத்த முடிவு. அதனால கொஞ்சம் அவரோட முடிவுக்கு மரியாதை கொடுங்க. பாட்டி, அவர் அவரோட பழைய காதலி நினைவாக அவளோட பேத்தியை நல்லா வாழ வைக்கணும்னு நினைக்கிறார். அது ஏன் இந்த குடும்பத்தில் செய்யணும்? நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்திதானே, எனக்கும் என்னோட உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கணுமா இல்லையா? என்னால ஏத்துக்க முடியாது. அவர் சொல்வதை கேட்டு அவளை கல்யாணம் செய்துக்கிட்ட, அதுபோல் நான் சொல்வதை கேட்டு அவளை டிவோர்ஸ் பண்ணு. என்னோட வயத்துல பிறந்த பையனுக்கு பிறந்தவன் தானே நீ? என்னோட பேச்சை நீ மதிக்க மாட்டியா? ஆதி, பாட்டி ரொம்ப யோசிக்காதீங்க. ஆதிராவை உங்களுக்கு பிடிக்கும், சீக்கிரம் அவளை ஏத்துக்குவீங்க. இப்போ உடம்பை பார்த்துக்கிட்டு அமைதியா இருங்க என்று சொல்லி நகர்ந்தான். அந்த வீட்டில் அவரவர் வேலையை பார்த்து கொள்ள ஆதி ராணியிடம் சென்று, அம்மா நீ ஏன் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ஆதிரா கூட பழக முயற்சி செய்யுங்க. ராணி, ம்.
ஆதி அம்மா கோபமா? ராணி ஏதும் பேசவில்லை. ஆதி அம்மா ப்ளீஸ் என்கிட்ட கோபப்படாதீங்க, என்னால் தாங்க முடியாது. எனக்காக எதுவும் செய்வீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ஆதிராவை மட்டும் ஏத்துக்கோங்க, அவ மேல கோபப்படாதீங்க. ராணி ம். அம்மா. ஆதி அம்மா வாயை திறந்து பேசுமா. ராணி சரிப்போ, அவளை சாப்பிட வர சொல்லு. இல்லை வேண்டாம், உங்க அப்பா ஏதும் பிரச்சனை செய்வார், நானே சாப்பாடு எடுத்துட்டு வரேன் போ. ஆதி தேங்க்ஸ்மா, லவ் you என்று ராணிக்கு முத்தமிட்டு சென்றான். ராகவன் மறைவில் நின்று பார்த்துவிட்டு ராணியின் அருகில் வந்து அப்படியே உன்னோட தத்து பையனை உன்னோட பிடியில் வச்சிருக்கே. ராணி ஆமாம், புருஷனை வச்சுக்க முடியலை, பையனையாவது வச்சுக்கிறேனே. ராகவன் ஏண்டி நானும் நீ சொல்றபடி ஆடிட்டு தானே இருக்கேன். ராணி நான் தான் போதை மருந்து கடத்த சொன்னேனா? ராகவன் காசுடி, எல்லாம் காசு. ராணி உங்க பார்ட்னர் கூட கூட்டணி போட்டு சட்டத்துக்கு புறம்பான வேலை செய்தீங்க சரி, ஆனா ஏன் மாட்டிக்கிட்டீங்க? மாட்டாம தப்பு செய்ய தெரியலைனா அதை செய்யக்கூடாது.